Hi friends, Bigg Boss season நைனோட இன்னைக்கான ப்ரமோ டூ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான ப்ரமோ. அதாவது என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த ப்ரமோவில் காட்டுறாங்க இல்லையா, கம்ருதீன் அப்புறம் பிரஜீன் பிரவீன் இவங்க மூணு பேரும் சண்டை அடிச்சுக்கிட்டு அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ் ஃபுல்லாகவுமே சண்டை அடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் இந்த ப்ரமோவில் காட்டுறாங்க. ஆனால் இந்த சண்டை வந்து ஒரு பொய்யான சண்டை. ஆமாம் கைஸ், Bigg boss எபிசோட் அதாவது அன்சீனில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து வைரல் ஆகி போய்கிட்டு இருக்கு. அதாவது பிரஜீன் அப்புறம் பிரவீன் கம்ருதீன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டாங்க. அதாவது ப்ராங்க் பண்ண போகிறாங்களா சண்டை போடுற மாதிரி. ஆனால் இதை பார்த்தா ரியலாகவே அடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி சார் சாட்டர்டே சண்டேவில் கேட்கணும். ஏன்னா போன சீசனில் வந்து ரவீந்திரன் பேட்மேன்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரும் இந்த மாதிரி தான் ஒரு ப்ராங்க் செஞ்சு மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஒரு கெட்ட பேரை வந்து சம்பாதிச்சு கடைசியில் வந்து எவிக்ட் ஆகி போயிட்டார். நானும் வந்து ரொம்பவுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ வர வைல்டு கார்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா ப்ளே பண்ணுவாங்க, அவங்க இப்போ மிச்சமாக இருக்கிறவங்கள வந்து வறுத்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவங்களும் வந்து சேர்ந்துக்கிட்டு அதே வேலையை தான் பார்க்குறாங்க. அதில் கொஞ்சம் நல்லா விளையாடுறது திவ்யா மட்டும்தான். அவங்க மட்டும்தான் ஒவ்வொரு பாயிண்ட்ஸை வந்து கொஞ்சம் இதாக வந்து எடுத்து முன் வைக்கிறாங்க. பார்க்கலாம் இவங்களால் இந்த சி இந்த பிறகு வர எபிசோட்லாம் எப்படி மாறப்போகுது அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.